பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதிகார திமிரில் ஆணவத்தில் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார், ஒரு மொழிக்காக உயிரை கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவனும் RSS காரர்களும் மிகப்பெரிய பொய்யர்கள். தமிழ் மக்களுக்கு, தமிழ் மாணவர்களுக்கு, எதிர்கால இளைஞர்களுக்கு துரோகத்தை செய்கிறார்கள். ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன், ஒரே கல்வி, ஒரே அரசு, ஒரே நாடு, ஒரே மதம், அந்த ஒரே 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 இருக்குல்ல. APC news Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று தெலுங்கானா மாநிலத்தினுடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் மும்மொழி கொள்கையை ஆதரித்து வீடு வீடாக சென்று கையெழுத்து இயக்கம் நடத்துறதுக்கான இந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க. சென்னை எம்ஜிஆர் நகர்ல பணியை செஞ்சாங்க. அதை உடனடியாக போலீஸ் அனுமதி கொடுக்கல. அவங்கள நிறுத்தி நிக்க வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அவங்க அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி தர்ணாவில் ஈடுபட்டாங்க. போலீஸும் அவங்களுடைய தர்ணாவுக்கு காத்திருந்து அவங்க கார்ல ஏத்தி வழி அனுப்பி வச்சாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரு நிலையில் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணியில் தனியாக நின்று இந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை காலில் நிக்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டுல அவங்க தனிமைப்பட்டு நிக்கிறாங்க. இப்ப எந்த கட்சியுமே அவங்க கூட சேர்றதுக்கான ஒரு பயம், ஒரு அச்சம் வந்துருச்சு. இனிமே BJP யோட கூட்டணி சேர்ந்தாலோ அல்லது BJP கூட மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஒரு உறவு வைத்திருந்தாலோ அது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நமக்கான ஒரே ஒரு கேள்வி, அவர்கள் தொடர்ந்து நம் மீது இந்தியை திணிப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டிய காரணம் என்ன? இது அடிப்படையான கேள்வி. அந்த இந்தி திணிப்புன்ற பேர்ல அப்படியே பின்னாடியே சமஸ்கிருதம் என்ற ஒரு மொழியையும் தூக்கிட்டே வராங்க. அதையும் நம் மீது வந்து திணிக்கிறாங்க. இது எந்தெந்த வடிவத்துல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, தேசிய கல்விக் கொள்கை 2020 வகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கையில தூக்கிட்டு வராங்க. இதை ஏன் இங்க கொண்டு வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல திணிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க? இது ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் இல்ல? காரணம் இல்லாம இது இவ்வளவு பெரிய ஒரு முயற்சியை செய்ய மாட்டாங்கல்ல. அதுவும் குறிப்பா தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் அமல்படுத்தினால் மட்டுமே, ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கல்விக்காக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி 2150 கோடி ரூபாயை கொடுக்கப்படும், இல்லை என்றால் உங்களுக்கான கல்வி நிதியை நிறுத்தி வைக்கப்படும் என்று அதிகார திமிரில் ஆணவத்தில் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார். அது தமிழ்நாடு ஒன்னும் இவரை மாறி, இவர் பாட்டன் முப்பாட்டன் மாறி ஆயிரக்கணக்கான பேர்களை பார்த்து விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையில தெளிவா நிலைத்து நிற்கிறது. ஒரு பக்கம் அவர்கள் தொடர்ந்து இந்திய நம்ம கிட்ட கொண்டுட்டு வராங்க, திணிக்கிறாங்க, கொண்டுட்டு வராங்கன்றது இல்ல, திணிக்கிறாங்க. நாமளும் அத 1930ல இருந்து 38ல தான் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. அதுக்கு பின்னாடி 1965ல மிகப்பெரிய போராட்டம், பல பேர் உயிர் தியாகம் கொடுத்தாங்க தமிழ்நாட்டுல. ஒரு மொழிக்காக உயிரை கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. அவ்வளவு தியாகங்கள் செஞ்சு இன்னைக்கு தமிழ் மொழியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில ஏன் அவர்கள் இந்தியை நமக்கு கொண்டுட்டு வந்து திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க? அதுவும் குறிப்பா தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவது ஒரு மொழி அப்படின்ற மாதிரி, அதாவது அவங்க பித்தலாட்டம் காரணம் அப்படின்றதுக்கு என்ன அது அடிப்படை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய பொய்யர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவனும் RSS காரர்களும் மிகப்பெரிய ஒரு பொய்யர்கள். தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவது ஒரு மொழி, அதுவும் அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழிகளை ஏதாயிரம் ஒன்றை கற்றுக்கொண்டால் மக்களோடு இணக்கமாக இருக்கலாம், மற்றவர்களோடு இணக்கமாக பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நஞ்சை எடுத்துட்டு வந்து இங்க விளையாடுறாங்க. நீங்க நிதி ஒதுக்குறது எதுக்காக? சமஸ்கிருதத்துக்கு தான் நீங்க அதிகமா நிதி ஒதுக்குறீங்க. அதுக்கு அடுத்தது இந்திக்கு அதிகமா நிதி ஒதுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழிகளை தேர்வு செய்து மாணவர்கள் கற்றுக்கொள்ளலாம். பித்தலாட்டக்காரங்களே, நீங்க ஒரு பள்ளியில தமிழுக்கு ஒரு டீச்சர் உண்டு, ஆங்கிலத்துக்கு ஒரு டீச்சர் உண்டு. இப்ப இந்தியாவில தேசிய மொழி பட்டியல 22 மொழிகள் இருக்குது. ஏதாவது ஒரு மொழியில தேர்வு எடுத்து படிக்கணும்னா 22 மொழிக்கு நீங்க டீச்சர் போடுவீங்களா? அதுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்குமா? அதுல ஏதாவது ஒரு மொழியை நாங்க தேர்வு பண்ணி கற்றுக்கொள்வதற்கு முட்டாள் அப்படின்னு எங்களை நெத்தியில் எழுதி வச்சிருக்கா. நீங்க கொண்டு வந்து கொடுக்கறது பூரா நாங்க கழிசடைகள்லாம் நாங்க ஏத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி பின்னாடி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மொழி அப்படின்னு சொல்லி கேட்டா, நீ எந்த மொழிக்கு இங்க டீச்சர் வச்சிருக்கிற? அப்படியே நீ நிதி ஒதுக்கி மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்து எந்த மொழிக்கு நிதி கொடுக்கிற, அதிகமா நிதி ஒதுக்கி இருக்கிற, எந்த மொழிக்கு நீங்க டீச்சரை நியமிப்பீங்க? தேசிய மொழியில 22 மொழிகள் இருக்கிறது. அந்த 22 மொழியில 22 மொழிக்கும் நீங்க டீச்சர்களை வைத்திருந்தால் அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் ஏதாவது ஒரு மொழியை தேர்வு செய்து கொள்வார்கள். நீங்கள் டீச்சரை நியமிக்க போவதே இந்திக்காக மட்டும்தான், சமஸ்கிருதத்துக்கு மட்டும்தான். அதுக்குதான் நீங்க டீச்சரை நியமனம் பண்ணுவீங்க. இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில நான் தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவர்கள் போய் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, விருப்ப பாடமா தமிழ் படிக்கணும், மூன்றாவது ஒரு மொழியா தமிழ் படிக்கணும் அப்படின்னு போய் நின்னா தமிழுக்கு டீச்சர் கிடையாது. தெலுங்கு படிக்கணும், டீச்சர் கிடையாது. மலையாளம் படிக்கணும், டீச்சர் கிடையாது. இப்ப வேற எதுக்குதாங்க டீச்சர் இருக்குது? ஹிந்திக்கு டீச்சர் இருக்குது, அதை எடுத்துக்கங்க. சமஸ்கிருதத்துக்கு டீச்சர் இருக்காங்க, அதை எடுத்துக்கங்க. இப்படிதானே நீங்க சொல்லுவீங்க. ஆனா நீங்க எப்படி முலாம் பூசுறீங்க? ஏதாவது ஒரு மொழிகள்ல மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் என்ன உங்களுக்கு தயக்கம் கேட்கிறேன். நீங்க எவ்வளவு பெரிய சூழ்ச்சியை எங்கள்கிட்ட கொண்டுட்டு வரீங்கன்றத தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவிலேயே அந்த சூழ்ச்சியை, உங்களுடைய சதிகார திட்டத்தை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கிறது. இங்க மட்டும்தான் பெரியார் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைவாதி, சமூக விஞ்ஞானி ஒருவர் பிறந்தார். அவர் போட்டிருந்த கண்ணாடியை பயன்படுத்தி கொண்டு இங்க நாங்கள் உங்களுடைய சதியை நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சரி, மூன்றாவது ஒரு மொழியை நீங்க இந்திய சமஸ்கிருதத்தை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம்? இந்தியா என்றது அடிப்படையிலே வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற அந்த அடிப்படை தத்துவத்துல, அந்த அடிப்படை சட்ட வரையறையில தான் இந்தியா என்ற ஒரு நாடு இருக்கிறது. வேற்றுமை அப்படின்னு சொல்லி கேட்டா தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கு ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு, ஒரு பழக்க வழக்கம், ஒரு வழிபாட்டு முறை, ஒரு மொழி இருக்கிறது. கேரளா மாநிலத்திற்கு கேரளா மக்களுக்கு அவர்களுக்குன்னு ஒரு மொழி, அவர்களுக்குன்னு ஒரு பண்பாடு, அவர்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம். அதே போன்று ஆந்திரா, கர்நாடகா, குஜராத், ஒரிசா, பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் அவர்களுக்கென்று ஒரு மொழி, அவர்களுக்கென்று ஒரு கலாச்சாரம், அவர்களுக்கென்று ஒரு பண்பாடு எல்லாமே இருக்கிறது. அவ்வளவு வேற்றுமையாக இருந்தாலும் வேற்றுமை உள்ள ஒரு அரசு ஒவ்வொருத்தரும் வச்சிருக்காங்க, ஒவ்வொரு கட்டமைப்பிலும் இருக்கிறது. அந்த கட்டமைப்புக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒன்றியம், இவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஒன்றியமாக கட்டமைக்கப்பட்டதுதான் இந்திய அரசு. இப்ப ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த மொழி, அந்த பண்பாடு, அந்த கலாச்சாரத்தை ஒழித்து ஒற்றை கலாச்சாரத்தை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். அது என்ன ஒற்றை கலாச்சாரம்? ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன், ஒரே கல்வி, ஒரே அரசு, ஒரே நாடு, ஒரே மதம். அந்த ஒரே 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 இருக்குல்ல, அந்த அதிகாரம், அந்த அதிகாரத்தை கொண்டு வந்து எங்க தலையில் திணிப்பதற்காகத்தான் நீங்க இத்தனை விதமான முயற்சிகளையும் இத்தனை விதமான பித்தலாட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரே என்பது மிகப்பெரிய ஆபத்து. ஒரே ஆள் எடுக்கின்ற முடிவு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே மதம், இப்படி நீங்க கொண்டுட்டு வந்து திணிப்பதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நாடு மீண்டும் சிதறுண்டு போகும். இந்த ஒரே மொழி என்னவா இருக்கும்? இந்திக்கென்று இந்தியாவில ஒரு மாநிலமும் கிடையாது. அதே போன்று சமஸ்கிருதம் என்ற மொழிக்கு இந்தியாவில யாருமே பேசுறது கிடையாது. அது பேச்சு வழக்கிலே கிடையாது, இல்லாத மொழி. அந்த மொழியை ஒற்றை மொழியாக நீங்கள் எங்கள் தலையில் திணிப்பதற்காக இத்தனை பித்தலாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. அதற்காக அந்த நய வஞ்சகத்தை புரிந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் உங்களை விரட்டி அடிப்பதற்கான தொலைநோக்கு திட்டங்களை வகுத்திருக்கிறார். அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்று இந்த பூமியை தமிழகத்தில் கலவர பூமியாக மாற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய அடியாட்களும் இன்னைக்கு கங்கணம் கட்டி கொண்டு வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய RSS Sangh பரிவாரத்தில் இருக்கக்கூடிய BJPக்கு துணை போகக்கூடிய அனைத்து நபர்களும் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய எதிரி என்பதற்கு மாற்று கருத்தே கிடையாது. துரோகத்தை செய்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு, தமிழ் மாணவர்களுக்கு, எதிர்கால இளைஞர்களுக்கு அவர்கள் மிகப்பெரிய துரோகத்தை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.